கொள்ளையர்களின் புதிய முறை, மிகவும் அவதானம். சில நகரங்களில் கொள்ளையர்கள் நகராட்சி ஊழியர்களாக நடித்து வீடுகளில் நுழைவதற்கு புதிய வழியை தேர்ந்தெடுத்துள்ளனர். அந்தோனியில் நடந்த சம்பவம். ஹோட்ஸ்டெசேன் மாவட்டத்திலுள்ள அந்தோனி ஆண்டனி நகரில் சிலர் தங்களை நகராட்சி பணியாளர்களாக கூறி வீடுதோறும் சென்று தொண்டு நிறுவனங்களுக்காக ஆடைகளை சேகரிக்க வருவதாக தெரிவித்துள்ளனர். ஆனால் இது நன்கு திட்டமிடப்பட்ட மோசடி. உண்மையில் அவர்கள் செய்யும் வேலை வீட்டை சோதனை செய்தல், வீட்டில் யார் இருக்கிறார்கள் என்பதை வேவு பார்த்தல் அல்லது யாரும் இல்லாத நேரத்தில் வீட்டினுள் நுழைந்து திருடுதல் ஆகியவையாகும். சில சந்தர்ப்பங்களில் மக்களின் நம்பிக்கையை பெறவே அவர்கள் உண்மையாகவே கொடுக்கப்படும் ஆடைகளை எடுத்துச் செல்வதாகவும் பின்னர் அவற்றை விற்றுவிடுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதிகாரப்பூர்வ எச்சரிக்கை. அந்தோனி நகராட்சி தனது இணையதளத்தில் மக்கள் அனைவரும் அவதானமாக இருக்க வேண்டும் என அறிவித்துள்ளது. உங்கள் குடியிருப்புகளில் ஆடைகள் சேகரிக்க பொய்யாக வரும் முயற்சிகள் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டுகிறோம். நகராட்சி யாரையும் உங்கள் வீடுகளுக்குச் சென்று ஆடைகளை சேகரிக்க அனுமதிப்பதில்லை. பாதுகாப்பிற்கான ஆலோசனைகள் அறியாத நபர்களுக்கு கதவை திறக்க வேண்டாம். அதிகாரப்பூர்வ சான்றிதழ்கள் இருந்தாலும் கூட எச்சரிக்கையாக இருங்கள். ஊராட்சி அல்லது காவல்துறையினரிடம் உறுதிப்படுத்தவும், உறவினர்கள் மற்றும் அண்டை வீட்டாரிடமும் இந்த விவரங்களை பகிரவும். இவை போன்ற மோசடிகள் விடுமுறை காலங்களில் வீடுகள் வெறிச்சோடும் போது அதிகரிக்கும் என்பதால் உங்கள் வீடு பாதுகாப்பாக இருக்கும்படி முன்னெச்சரிக்கை எடுக்கப்படல் வேண்டும்.